காவல்துறையில இருந்து எனக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, அதை நான் விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கேன். இன்னும் பெரிய வாய்ப்புகளை தேடி இன்னும் பெரிய விஷயங்களை செய்ய முடியும். நம்ம வந்து நிறைய விஷயங்களை சட்டத்தை மாற்ற முடியும், திட்டத்தை மாற்ற முடியும், நாலு நல்ல கொண்டு 3 வருஷமா அரசியல் உட்காந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குழந்தை மாதிரி பாதிக்கப்பட்டு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப என்ன செய்யுது? இந்த லட்சணம் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். தன்னால் பண்ணிக்கிறார். இதுக்கு தான் நான் அரசியலுக்கு வந்தேன்னா தன்னைத்தானே வருத்திக் கொள்கிற அகிம்சை முறைங்கிறது நம்ம நாட்டில் உள்ள பாலகாலம் உள்ளது. ஒவ்வொரு தலைவர் ஒரு முன்னெடுக்கும் போது புதுசா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 5 மணிக்கு முடியக்கூடிய உண்ணாவிரதம் நம்ம யாருமே நடிப்புன்னு சொல்ல, ஆர்ப்பாட்டம் மட்டும் அடுத்த அரை மணி நேரத்துல அவங்க கூடி குழாவக்கூடிய அரசியல் கட்சியில நம்ம வந்து சொல்ல, எதிர் எதிர் கொள்கைகள் வச்சுட்டு சொல்லி கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கொள்கைகளை கேலி பண்ணல, கொள்கை முரண்னு சொல்லிட்டு அவங்க கொள்கை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நகைப்புக்குள்ளாகல. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆனா நாங்க திமுக கூட தொடருவோம், அது நகைப்புக்குள்ளாகல. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனா திமுக கூட தொடருவோம், அது நகைப்புக்குள்ளாகல. எது நகைப்புக்குள்ளாகணும் சார்? நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, எங்களெல்லாம் காப்பாத்துங்கன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க வந்து ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி நாங்க இந்த கூட்டணி விட்டு போக மாட்டோங்க, ஆனா நடக்கிற ஆட்சி சரியில்லைங்க, எது நகைப்புக்குள்ளாகணும்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லுகிறவங்க நகைப்புக்குள்ளாகல. ஒரு குழந்தையோட பாதிப்பை கேட்டு ஒருத்தர் போராடுறாரு, அவர் நகைப்புக்குள்ளாரு. ரயில் மறியல் பண்ணாங்க, சாலை மறியல் பண்ணாங்க, காலி குடங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, சாணி அடிக்கிறாங்க, மை அடிக்கிறாங்க. நம்ம எதை நம்ம சரின்னு சொல்ல முடியும், எதை தப்புன்னு சொல்ல முடியும்? அவர் ஒரு முறை நம்ம அனுமதிக்கப்படக்கூடாதுன்னு அதுல உடன்படுறேன். தமிழிசை அம்மா சொல்றாங்க, என்ன வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போக விடல, 50 பேர் நெரிச்சுக்கிட்டாங்க. சார் தமிழ்நாடு முழுக்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டீங்க, வானதி அக்கா பண்ணாங்க, தமிழிசை அக்கா பண்ணாங்க, நயினார் பண்ணாங்க, இல்ல ஊர் பூரா பண்ணி, அப்புறம் நாளைக்கு என்ன சார் நீங்க அப்படின்னு அப்புறம் கேள்வி எழுப்பலாம். எங்கேயுமே போராட்டம் பண்ண விடல, அப்ப நான் என்னங்க பண்ண ஒருத்தர் பண்றாரு, நியாயம் இருக்குது. அப்ப இந்த முறை இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணா நியாயமற்ற நான் சொல்லுவேன், புரியுங்களா? நான் என்ன கேட்டீங்கன்னா திரு பொன்முடி மேல வந்து சேற்ற விசன தப்புன்னு சொல்லுவேன், அரவிந்த் கெஜ்ரிவால் மேல மைய அடிச்ச தப்புன்னு, அது வந்து அநாகரிகம் நான் சொல்லுவேன். எனக்கு என்ன அடுத்தவங்களை பண்ணு, இதை நான் எப்படி சொல்ல முடியும்? அது அவர் வருத்திக்கிறேன்றார், அந்த வேதனை நான் புரிஞ்சுக்கிறேன். கோயம்பேடுல பாலியல் முடிச்சுக்குள்ளான பொண்ணு அலைக்கழிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் போயிருக்கா இல்லையா சார்? தஞ்சாவூர்ல பாலியல் முடிச்சுக்குள்ளான பொண்ணு அலைக்கழிக்கப்பட்ட கேஸ் வந்திருக்கா இல்லையா சார்? விருதுநகர்ல கூட்டு பாலியல் news இருக்கா இல்லையா பாருங்க சார். வேலூர்ல கூட்டு பாலியல் news இருக்கா இல்லையா பாருங்க சார். செங்கல்பட்டுல ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிருக்காங்க. நீங்க வந்து அதுக்கு சொன்னா இங்க சொல்லுவான்னு சொல்லி ஒத்துக்கிடுவீங்களா? ஏன் ஊர்ல தப்பு நடக்குதுன்னு நீ அந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் நம்பர் 1 சொல்றீங்களா? அப்ப இதுல நம்பர் 1 வரும்னு சொல்லி கேட்க கூடாதா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சூப்பரா சொல்லக்கூடாதா? அது உங்களுக்கு தானே பெருமை. அப்ப இந்த மாதிரி சம்பவம் நடக்கலன்னு சொல்லி சொல்வீங்களா? நீ அங்க போய் கேளுன்னு சொல்லுவீங்களா? எனக்கு நியாயம் இல்லாத புரியுது. மணிப்பூர்ல குடும்பம் யார்? மணிப்பூர் முதலமைச்சர் ராஜினாமா பண்ண rangaraj pandey 10 முறை சொல்லியிருக்காரு சார். எனக்கு வந்து குழப்பமே இல்லை. எதுக்கு அவர் பிடிச்சிச்சுன்னா கேட்டிருக்கிறேன். அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸ் அவங்க பண்ணி நான் என்ன முடியும்? உள்ளாட்சியில ஆளுங்கட்சி, அப்ப ஆளுங்கட்சியா இருந்தவங்க மறைச்சி ஏமாத்தி எல்லாம் பண்ணிட்டாங்க, வச்சுக்கோங்க, குற்றா வச்சிருங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அதில் பேசக்கூடாதுன்னு திரு பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு, சரிங்களா? நீங்க வச்சுக்க, ஏடிஎம்கே வந்து தப்பா பண்ணுச்சு, ஏடிஎம்கே மறைச்சுன்னு வச்சுக்க, நான் அப்படி சொல்லுவேன். இன்னைக்கு இவர்கள் சொல்ல பொள்ளாச்சி சம்பவத்துல என்ன செஞ்சாங்கன்னு அண்ணன் கோவிஷீல்டு உட்பட எல்லாருமே கேட்கறாங்க. அமைச்சர் பெருமனார் கேட்கிறார், சூப்பர், 4 வருஷமா நீங்க என்ன செஞ்சீங்க?